ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதில் நம்ம அது பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கலுக்கு வந்து ஒரே டைமில் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கலுக்கும் மெடிக்கலுக்கும் போர்டு ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் அதை வீடியோ போட்டிருந்தேன்னா நிறைய பேர் வந்து இதை கேட்டிருந்தீங்க, அதாவது ஃபிசிக்கலும் மெடிக்கலும் ஒன்றா நடக்குமான்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி விட்டுருக்க cut off வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிசிக்கலுக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்க. ஸோ physical மட்டும்தான் இந்த முறை நடக்க போகுது. அப்போ ஏன் வந்து மெடிக்கலுக்கும் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போலேருந்து அந்த போர்டு செட் பண்ணுறதுக்கு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து அந்த டைமில் வந்து ஃபினிஷ் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையான ப்ராசஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப்லேருந்து அது சிஎஸ்எஃப் போகுது. சிஎஸ்எஃப் வந்து போனீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அந்த கன்சர்ன் பிரான்ச் எதுக்கோ அவங்களுக்கு வந்து அனுப்புவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். இப்போ ஒரு யூனிட்டில் போகுதுன்னா ஒரு யூனிட்டில் இருக்க டாக்டர் அந்த டீம் வந்து செட் பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து நோட் ஷீட் போடுவாங்க. அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுத்தது வந்து இன்டர்வியூ நடக்கும். அதுக்கப்புறம் ஃபைனல் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டு வந்து டிஐஜிக்கோ ஐஜிக்கோ அனுப்புவாங்க. செக்டர் போவோம். செக்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட ஹெட் குவார்ட்டர் போவோம். ஹெட் குவார்ட்டர்லேருந்து மறுபடியும் வந்து சிஆர்பி வரலாம். ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா லென்த்தி ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். உள்ளே போனீங்க அப்படின்னா வந்து தெரியும். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு ப்ராசஸ் வந்து நடந்து முடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் முன்னாலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று நம்ம டாக்டர்ஸ் வந்து இருப்பாங்க, அங்கே இருந்த ஃபார்மாசிஸ்ட்டு அவங்க அசிஸ்டன்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ லீவுக்கு வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி முன்னாடியே மெசேஜ் வந்து கொடு மெசேஜ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான மாதிரி. ஏன்னா இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஏபிஎஃப்ல பொறுத்தளவு வந்து போனால் ஒரு மாதம் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாள் இருபது நாள் அந்த மாதிரி போவாங்க. அப்படிங்கிற பார்த்திங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய லீவை பிளான் பண்ணுறதுக்கு, முடிச்சுட்டு வர்றதுக்கு, இல்லை அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறதுக்கு வந்து இது சரியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து முன்கூட்டி அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க அப்படின்னா இதில் பெரிய குழப்பம் வராது. பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் டேட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டஃப் தான் சொல்கிறது. பட் போக போக வந்து தெரிய வரும். அதை பேஸ் பண்ணி நம்ம சொல்லலாம். பொத்தாம் பொதுவாக வந்து என்னால் சொல்ல முடியல. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒன்று எதுனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது. நிச்சயம் வந்து கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுவேன். அடுத்தது ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் செலெக்ஷன் நெக்ஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்ததுக்கே வந்து இன்னும் பெரு பெரிய விடிவு காலம் இல்லாமல் இருக்குது. ரொம்ப பெரிய பிரச்சனையாக தான் அது போய்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து சரியான அளவில் வந்து அந்த ப்ராசஸ் வந்து நடக்கலை. ஸோ அடுத்ததும் வந்து வரும். பட் எப்போ அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. மெடிக்கல் கேப் இருக்கும் ப்ரோனா நிச்சயம் வந்து அதுக்குண்டான கேப் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதுக்குண்டான டீம் செட் பண்ணுறது, அந்த ப்ராசஸ் வந்து பண்ணுறது. இப்போ ஃபிசிக்கலில் செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டை வந்து அவங்க ரெடி பண்ணணும். ஃபெயில் ஆனவங்களை தனியாக பண்ணணும், பாஸ் ஆனவங்களை தனியாக பண்ணணும். அதை வந்து பிரிக்கணும். எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்காங்க, அங்கே வந்து எந்தெந்த சென்டர் வந்து நம்ம வந்து இது வந்து மெடிக்கலுக்கு வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க வந்து பிரிப்பாங்க. ஸோ இப்படி நிறைய ப்ராசஸ் வந்து இருக்குது. அதுக்கு வந்து அவங்க டைம் எடுத்துக்குவாங்க. அந்த டைம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போட்ட வீடியோவில் ஆனால் இந்த நியூஸ் வந்து ஃபேக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ அது ஃபேக்காக உண்மையா அப்படிங்கிறது கிடையாது. பட் அந்த ப்ராசஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கொடுத்துருக்க மெசேஜ் வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையான ரூமர் மெசேஜ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். அதுவும் எந்த அளவுக்கு வந்து நமக்கு சாதகமாக இருக்குது, எது உண்மைத்தன்மை அப்படிங்கிற அலசி ஆராயர் தான் வந்து நம்மளுடைய வேலை. ஸோ அந்த வேலையை தான் நான் பண்ணேன். இது உண்மை பொய் அப்படிங்கிறது அடுத்தது. ஆனால் இப்படி நடக்கிறதுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த ப்ராசஸ் வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு அது தவறு இல்லை, அது ஃபேக் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை. அடுத்ததானா எஸ்எஸ்சிஜிடியில் பார்ஷியல் கலர் பிளைண்ட் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா, கொஞ்சம் ப்ரீஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் கலர் பிளைண்ட் வந்து ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கூட வந்து கலர் பிளைண்ட்னால வந்து நிறைய பேர்த்த வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அந்த டைமில் பா இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுடைய இது வந்து யாருன்னா டாக்டர் தான் கடவுள். அவங்க நினச்சாங்க அப்படின்னா உங்களை அக்செப்ட் பண்ணி உள்ளே அனுப்பிச்சிடலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை ஃபெயில் பண்ணவும் செய்யலாம். ஓகே, ஸோ இது வந்து யார் கையிலும் இல்லை, அன்னைக்கு டேயில் வந்து டாக்டர் கையில் தான் இருக்குது. ஸோ கலர் பிளைண்டுக்கு ரிகார்டிங் வந்து நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த புக்கை நீங்கள் எடுத்து அதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆப்ஷன். ஸோ சார் மென்னுக்கு வந்து cut off போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதோட ப்ராசஸ் வந்து நான் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து பண்ணேன். மேபி இன்றைக்கி நான் வந்து அந்த வீடியோ போட்டுருவேன்னு நினைக்கிறேன். ஸோ நிச்சயம் வந்து அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் எஸ்எஸ்சியில் வந்து கிளியர் பண்ணிட்டாரு, எயிட்டி டூ mark. என்னோடய அப்ளிகேஷனில் வந்து அப்பா நேம் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ஆகிடுச்சு, இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து எப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு வருதோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிடவிட் வாங்கிட்டா போதும். ஓகே, ஒரிஜினலும் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி தவறாக இருக்கிறதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த லாயர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து அதுக்கு ஒரு முந்நூறு டு ஐநூறுரூவா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ணிங்க அப்படின்னாவே வந்து இது பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஸோ இதுக்கு வந்து பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது இது ஒரு நல்ல கேள்வி தான். சிபிஓ நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல, exam டிலே ஆகுமா சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ சப் இன்ஸ்பெக்டர் exam நீங்கள் வந்து ஜிடி exam, அதாவது கான்ஸ்டபிள் exam, இன்னொன்று எக்ஸாமும் வந்து எழுதுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு exam தான். பட் ஷெட்யூல் படி பார்த்தோன்னா இந்நேரம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கணும், இன்னும் வரல. ஆனாலும் கூட வந்து இது எஸ்எஸ்சி வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. மேபி ஏதோ ஒரு சின்ன ரீசனாக இருக்கலாம். பட் உங்களுடைய இந்த exam கூட நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓரளவுக்கு வந்து டூரேஷனும் கிடைக்கும். என்ன டைம் வந்து உங்களுக்கு இருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து நிச்சயம் வந்து கொடுப்பாங்க. அது ரொம்ப டைம் கிடைக்காது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒன் வீக்காக வந்து சின்போனு பெயின் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள், மஸ்ட் ரிப்ளே உங்கள் ரிப்ளைக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ என்னுடைய சஜஷன் என்ன பார்த்தீங்கன்னா சின் பெயின் வந்து இருக்குது அப்படின்னா நிச்சயம் வந்து கொஞ்சம் ஒரு டாக்டரை பார்த்துங்க. அடுத்தது வந்து போதுமான அளவு ரெஸ்ட்டு கொடுங்க. இது ரெண்டும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு நல்ல டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் எங்களை மாதிரியால் என்னென்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வந்து விஷயத்தை ஷேர் பண்ண முடியும், அவ்வளோதான். பட் ஒரு டாக்டரால் தான் அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து என்னுடைய சைட்லேருந்து சொல்லணும்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பதிமூணு வருஷம் சர்வீஸு, இதில் ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து ட்ரைனிங் பீரியட்லேயே போயிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பெயின்ஸ் வந்து நான் சிலர்லாம் பார்த்துருக்கேன். அந்த சின் பெயின் வந்து நிறைய பேர் வந்து சிரமப்பட்டிருக்காங்க. அந்த ட்ரைனிங் முடிகிற வரலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த ட்ரெ அந்த பெயின் இருந்துகிட்டே இருக்கும். ட்ரைனிங் முடிஞ்சு கொஞ்ச நாள் பார்த்திங்க அப்படின்னா அந்த வலி இருந்த இடம் தெரியாமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. அதாவது அந்த ஒரு ப கன்சர்ன் பீரியட் வரலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வலி இருக்கும். அந்த பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வலி வந்து போயிடும். இது வந்து அனுபவத்தில் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பெயின் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு சமாளிக்க முடியும்னா சமாளிக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் ப்ராப்ளம் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நல்ல டாக்டர் பார்த்து சஜஷன் எடுத்து டேப்லெட் எடுத்து அதை நீங்கள் சரி பண்ணுறது வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இதை தவிர வந்து என்கிட்ட நான் ஏன்னா நான் டாக்டர் ஒன்றும் கிடையாது, வேறு பெரிய ஆன்சர் எதுவும் என்னால் கொடுக்க முடியாது. அடுத்தது இவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு. Thanks for reply, அவருக்கு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காரு, யூடியூபர் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி. இன்னொருத்தர் வந்து அவர் அப்படி தான் வீடியோவில் மட்டும்தான் நல்ல ஒரு மாதிரி பேசுவா பேசுவா போல் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ உங்கள்கிட்ட வந்து நான் நல்லவனோ கெட்டவனோ நீ அண்ணனோ தம்பியோ கிடையாது. ஓகே, உங்களை யாரும் நான் பார்த்ததும் கிடையாது, பார்க்க போகிறதும் கிடையாது. அப்படி பக்கத்தில் வந்து உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்? ஓகே, மற்றபடி வந்து இது வந்து என்னுடைய ஒரு ஹாபி. நான் இதை செய்யறது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களோட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறது தான். இது இப்போ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பெரிய படைக்கு வந்து நான் தலைவனாக இருக்கேன். என்னுடைய என்னுடைய பர்டிகுலர் பிளேஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேர் இருக்கும். அந்த படைக்கு நான் தான் தலைவன். அதுக்கு வந்து செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குது. என்னுடைய டியூட்டி டியூட்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. அதுக்கப்புறம் ஃபேமிலி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் டைம் வந்து எனக்கு என்னுடைய உடம்புக்கு வந்து ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரமாக தூக்கம் தேவை. எங்களுடைய டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், டியூட்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். அஞ்சு மணிக்கு டியூட்டி பிளேஸ் போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எட்டு எட்டு மணிக்கு தான் ரிட்டர்ன் வரும். அதுக்கப்புறம் ப வந்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். பட் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் பெரிய ஹீரோ மாதிரி காட்டணும்னு இல்லை, அதற்காக தான் நான் இதை சொல்கிறேன். நான் இதை வந்து வேறு மாதிரி சொல்லியிருக்கலாம், தம்பி உன் வேலையை பார்த்துட்டு போவா அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். பட் உங்களுக்கு வந்து அது புரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மற்றபடி வந்து எனக்கு வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. சில டைம் வந்து நமக்கே போர் அடிச்சிடும், வந்தோடனே டக்குன்னு தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும், என்னால் பண்ண முடியாது. என்னோட என்னோட வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்க்குறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேர் பண்ணாங்க அப்படின்னா அறுபது பேர்த்துக்கு ரெண்டு நிமிஷத்தை நான் கொடுத்தேன்னா கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு மணி நேரம் போகும். ஸோ ரெண்டு மணி நேரம் வந்து அந்தளவுக்கு என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் சில கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணணும் தேவையில்லை. பட் உங்களுக்கு ஒரு புரிதல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். மற்றபடி வந்து நான் நார்மல் தான். உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நீங்கள் நான் நல்லவன் வெல்லவன் அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. ஓகே, நீங்கள் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. எல்லா வாழ்க்கையிலும் எல்லாம் என்னுடைய இடத்துல வந்து நான் ரொம்ப சூப்பராக வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது இப்போ நான் பண்ணுற வேலை என்னுடைய ஹாபி. ஸோ அவ்வளோதான். அந்தளவுக்கு தான் நான் வந்து இதை எடுத்துக்கிறேன். All the best. அடுத்தடுத்து நீங்கள் கேள்விகள் கேளுங்க. பட் எப்போ எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போ தான் என்னால் பதில் சொல்ல முடியும். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து சாரி முன்னாடியே கேட்டுக்கிறேன். என்னுடைய வேலை, குடும்பம், நிறைய எனக்கு தனிப்பட்ட வாழ்க்கை நிறைய இருக்குது. ஓகே, ஸோ அதெல்லாம் கடந்து தான் இது பண்ணணும். அதனால் நீங்கள் பொறுத்து தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா அது உங்களை நீங்களே மாற்றிக்கிறது பெட்டர். All the best.